ஒரு பெண்ணை வந்து 3 பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பண்ணி அவ்வளோ ஒரு சிதைச்சிருக்காங்கன்றது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில். ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடம், அந்த இடம் வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடம். அந்த மாதிரி இடத்த இவங்க ஏன் தேர்ந்தெடுத்து போனாங்க? அதுவும் இவங்க அடிக்கடி அந்த இடத்துக்கு போனதை நோட் பண்ணினதாக செய்திகள் வருது. அப்படின்னா இவங்க அடிக்கடி அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ரீசன் என்ன? கைது செய்யப்பட்ட 3 பேர்ல 2 பேர் வந்து ஏற்கனவே வந்து கொலை குற்றத்தில் ஈடுபட்ட நபர்கள். ஏன் இதுல வந்து இந்த 3 குற்றவாளிகளை அப்படியே காவல்துறை வந்து சில விஷயங்களை கண்டுக்காம விட்டாங்கன்றது தெரியல. ஒரு ஆண் மகன் தன்னை நம்பி வரக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறான்னா முதல்ல அவளை கூட்டிட்டு போற இடம் பாதுகாப்பான இடமான்னு அவன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆள் நடமாட்டமே இல்லாத, ஆள் ஆரவாரமே இல்லாத ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான்னா அப்ப அவனோட இன்டென்ஷனே தப்பு தானாங்க. இதை வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அது எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட கொடும் சம்பவத்தை தடுக்க ஆட்சியாளர்கள் முன்வந்து நடவடிக்கைகளை எடுப்பதோடு அல்லாமல் காவல்துறைக்கு முழு வீச்சில் செயல்படுவதற்கான அதிகாரத்தை தர வேண்டும். கோவையில் நடந்த சம்பவம்ன்றது வந்து மனசு ரொம்ப இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஒரு பெண்ணை வந்து 3 பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பண்ணி அவ்வளோ ஒரு சிதைச்சிருக்காங்கன்றது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். மேலும் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில். இப்போ ரீசெண்டாக எடுத்துட்டிங்கன்னா அக்டோபர் மாதம் 30ஆம் தேதிக்கு ஒன்று நடந்திருக்கு திருச்சியில். இன்டர்வியூக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போன பொண்ணு கடைசியில் வந்துட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அந்த பொண்ணு வந்து பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்டிருக்கா. கோவை நிகழ்வில் பார்த்தீங்கன்னாக்க இந்த பெண் வந்து ஒரு 10 மணிக்கு மேலே, அதாவது பெண்களுக்கு உரிமை அவசியம்தாங்க, பெண்களுக்கு விடுதலை அவசியம்தான். மாட்டை அடித்து வசக்கி தொழுவினில் மாட்டு முழக்கத்தை கொண்டு வந்தே வீட்டில் நிலைமிடம் காட்ட வந்தால் அதை வெட்டி விட்டோம் என்று கும்மியடியில் பாரதி பாடினார். இல்லைன்னு சொல்லலை. பெண் உரிமை வேண்டும். பெண் உரிமைன்றது எந்த லிமிட்ல நம்ம வச்சுக்கணுமோ அதை தான் வேணும். அதாவது புராண காலங்களில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பாடையிலையும் உண்டு பெண்ணுக்கு பழுது. ஒரு பெண்ணோட உடம்பு வந்து இறந்த பிறகு கூட சிதையில கொண்டு போகணும்னா கூட அதுக்கு கூட ஒரு பாதுகாப்பாக எடுத்துட்டு போனாதான் அவளோட கற்பு காப்பாற்றப்படும்ன்றதை அன்னைக்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு எல்லா விதத்திலையும், ஏன்னா பெண்கள் பிறக்கும் போதே வந்து இன கவர்ச்சியோடு பிறக்கக்கூடியவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பெண்களுக்கான பாதுகாப்பை என்னதான் அரசாங்கம் மற்றது எல்லாமே கொடுத்தாலும், காவல்துறை, அரசாங்கம், நீதிமன்றம் எல்லாமே கொடுத்தாலும், பெண்கள் தாமாகவே முன் வந்து தனக்கான உரிமையை ஒரு லிமிட்டேஷனோட வைக்கணும். அதே மாதிரி தமக்கான உரிமையை அவங்க செயல்படுத்தும் போது தன்னிலையை மறக்கவே கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை விட்டுட்டு அவங்க வந்து எங்களுக்கு உரிமை இருக்குது, நாங்கள் எந்த லிமிட்டுக்கு வேணால் போவோம்னு போகும்போது பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இதுவும் ஒரு வித காரணம்னு தான் நான் சொல்வேன். இன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து இதனால் மாத்திரமல்ல, எப்படி இருந்தாலும் ஒரு குற்றவாளிகள் தன் குற்றத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான். ஏன்னா அதில் கைது செய்யப்பட்ட 3 பேர்ல 2 பேர் வந்து ஏற்கனவே வந்து கொலை குற்றத்தில் ஈடுபட்ட நபர்கள்.
ஸோ காவல்துறை என்ன செய்யணும்? கொலை குற்றத்தில் ஈடுபட்ட நபர்களுக்குன்னு ஒரு சில வழிகாட்டுதல்களை வச்சுருக்காங்க. பைண்டிங் பண்ணுறது, அதே மாதிரி வந்து கோர்ட் மூலிமா வந்து கையெழுத்து போட வைக்கிறது, அதே மாதிரி அவங்கள ரெக்கார்டில் எடுத்து அப்பப்போ அவங்கள விசாரணைக்கு கூப்பிடுறது, இதெல்லாம் நடக்குது. இல்லை அவங்க கோர்ட்டு நீதிமன்றம் அட்டன் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது ட்ரையல் வரைக்கும் தான் நின்றுருக்கும். அப்படி அட்டன் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேலே வாரண்ட் இஷ்யூ பண்ணி அவங்கள ரிமாண்டும் பண்ணலாம். பண்ணியிருக்காங்க, காவல்துறை செஞ்சுருக்காங்க இது வரைக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க தாராளமாக செய்யலாம். ஆனால் ஏன் இதில் வந்து இந்த 3 குற்றவாளிகளை அப்படியே காவல்துறை வந்து சில விஷயங்களை கண்டுக்காம விட்டாங்கன்றது தெரியல. காவல்துறை என்பது ஒரு மாவட்டத்திலேயோ இல்லை ஒரு மாநிலத்திலேயோ இருக்கக்கூடிய ஒரு காவல்துறைன்றது எல்லா விதமான இந்திய இடுக்குகளை பார்த்து அதில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளை கண்டுபிடித்து அதற்கான தண்டனையை பெற்றுக் கொடுத்து அவர்களை மனம் திருந்தி வாழ்வதற்கான வழியை ஏற்படுத்ததான் காவல்துறை சிறைச்சாலைகளே இன்னைக்கு இருக்கு. சிறைச்சாலை என்பது வந்து மனம் திருந்தும் இடமே தவிர தண்டனை கொடுக்கும் இடம் அல்ல, அதுக்காக தான் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி தொடர் குற்றங்கள்ல ஒருத்தர் ஈடுபடுறாங்கன்னா அப்போ அவங்களோட mens rea, that is motivation, அதுவே என்னவா இருக்கு? குற்ற செயலில் ஈடுபது மாத்திரமே வந்து வாழ்க்கையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கொலை குற்றவாளிகள். சரியா? ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளை தடுக்கணும்னா காவல்துறை மாத்திரம் செயல்பட்டாலோ அல்லது நீதிமன்றங்கள் மாத்திரம் சட்டங்களை இயற்றினாலோ அல்லது அரசாங்கம் மாத்திரம் கட்டுப்பாடுகளை விதித்தாலோ போராது. தன்னிச்சையாக வந்து ஒவ்வொருவரும் அதற்கான தார்மீக பொறுப்பை ஏற்கணும்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது காதலிக்கிறது தப்பு கிடையாதுங்க. காதல் என்பது கண் பார்த்து சேருவதுன்னு அந்த காலத்துல கவிஞர் சொல்றார். ஆனால் இன்று காதல் என்பது உடல் பார்த்து சேருவதாக மாறிவிட்டது. சரி, பரவாயில்ல, போட்டோம். ஒரு ஆண் மகன் தன்னை நம்பி வரக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறான்னா முதல்ல அவளை கூட்டிட்டு போற இடம் பாதுகாப்பான இடமான்னு அவன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆள் நடமாட்டமே இல்லாத, ஆள் ஆரவாரமே இல்லாத ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான்னா அப்ப அவனோட இன்டென்ஷனே தப்பு தானாங்க. அவன் எதுக்கு அந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு போறான்? ஒன்று அந்த பெண்ணோட வீட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை இந்த பையனோட வீட்டுக்கு போயிருக்கலாம். சரி, ரெண்டு பேர் வீட்லேயும் ஒத்துக்கலையா? இன்னைக்கு எவ்வளோ வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு, அங்கே உட்காந்து பேசுறாங்க, பார்க்கில் உட்காந்து பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடங்களில் இருக்கு. தேட்டருக்கு போகாத காதலர்கள் கிடையாது, பார்க்குக்கு போகாதவங்க கிடையாது, பீச்சுக்கு போகாதவங்க கிடையாது. கரெக்டா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது கோவிலில் கூட போகிறாங்க, கோவிலில் கூட போய் காதலிக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. அப்படி இருக்கும்போது ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடம், அந்த இடம் வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடம், அந்த மாதிரி இடத்த இவங்க ஏன் தேர்ந்தெடுத்து போனாங்க? அதுவும் இவங்க அடிக்கடி அந்த இடத்துக்கு போனதை நோட் பண்ணினதாக செய்திகள் வருது. அப்படின்னா இவங்க அடிக்கடி அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ரீசன் என்ன? அப்ப இந்த பெண் ஒருவேளை இப்படி வச்சுக்கோங்க, இன்னைக்கு இது நடந்தது, இது நடக்காம ஒருவேளை அந்த காதலனோட அவ போகும்போது அந்த காதலனே அவகிட்ட வந்து ஆசை வார்த்தைகளை காட்டி அவளது கற்பை சூறையாடி இருந்தா அப்ப அது எந்த இதுல போயிருக்கும்? இன்னைக்கு ஏமாற்றக்கூடிய ஆண்களும் இருக்கிறார்கள், சரியான முறையில் வாழ்க்கையை நடத்தி செல்லக்கூடிய ஆண்களும் இருக்கிறார்கள். ஸோ எதுவுமே வந்து பெண்கள் வந்து தன்னை பாதுகாப்பாக ஏற்படுத்த கொள்ளக்கூடிய காரணிகளில் மாத்திரமே இருக்குன்னு நான் சொல்லுவேன் மெயினா. இன்னொன்று என்னன்னாக்க, அந்த ஒரு சூழ்நிலை, அந்த ஏரியா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொட்டல் காடு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இடத்துல சிசிடிவி இருக்குது அப்படின்னா அந்த சிசிடிவி ஒர்க் பண்ணுதா இல்லையான்றதை பார்க்க வேண்டிய கடமை வந்து காவல்துறைக்கு உண்டு. ஏன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும், நிறைய குற்றவாளிகள் இருக்கக்கூடியது. அங்கே ஒரு சிறைச்சாலையும் இருக்குது, மத்திய சிறைச்சாலையும் இருக்குது. அப்போ அதுலேருந்து வரக்கூடிய, வெளியாகி வரக்கூடிய ஒரு சில குற்றவாளிகள் வந்துட்டு தொடர்ந்து சில குற்றங்களை செய்யக்கூடிய வகையில் இருக்கிறவங்களா இருக்கிறவங்க அந்த மாதிரி காடுகளில் உள்ள போய் தன்னை வந்து மறைச்சிப்பாங்க. மறைத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கும். செல்ஃபோன்லாம் தூக்கி போட்டுட்டு அங்கேருந்துக்கிட்டே ஸ்கெட்ச் போடுறது, அங்கேருந்து பிளான் பண்ணுறது, இதெல்லாம் செய்வாங்க. அப்போ காவல்துறை சீரிய முறையில் நடவடிக்கை எடுத்து ரோந்து பணிகளை பல ஆட்களை அங்கே நியமிக்கணும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா வந்து டைரக்டாக control to the Coimbatore commissioner office கண்ட்ரோலில் இருக்கணும். அப்போ தான் அங்கே நடக்கக்கூடிய குற்றங்கள் என்ன ஏதுன்றதை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி அங்கே ஒரு சில வீடுகள் இருப்பதையும் நம்ம பார்க்குறோம், ரொம்ப தள்ளி தள்ளி. அந்த மாதிரியான வீடுகளில் இருக்கிறவங்களும் தார்மீக அடிப்படையில் பொறுப்பெடுத்து அனார்மஸான பர்சன் ஒரு ஏரியாக்குள்ளே வராங்கனாக்கா முதல்ல அவங்கள வந்து காவல்துறைக்கு தெரியப்படுத்தணும். காவல்துறை மாத்திரம் தனியாக செயல்பட முடியாது, பொதுமக்களும் சேர்ந்து தான் செயல்படணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான இடங்களில் வசிக்கக்கூடியவர்கள், ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்துட்டு ஒரு இடம் கிடைக்காதா வாடகை கொடுத்து வாழ்வதை விட சொந்த வீட்டிற்கு போவதே மேல்னு ஏதோ கிடைக்கிற பைசால ஒரு நிலத்தை சின்னதாக வாங்கி ஒரு வீடை கட்டிட்டு போகிறாங்க. அது ஊர் ஒதுக்குப்புறமாகவும் இருக்குது. ஸோ போவது தவறு கிடையாது, வாழ்வது தவறில்லை. அவங்களுக்கே கூட ஒரு பாதுகாப்பு வேணும்னா என்ன பண்ணும், கோஆர்டினேஷன் இருக்கணும், போலீஸோட கோஆர்டினேஷன் இருக்கணும். அப்போது அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து காவல்துறைக்கு தெரியப்படுத்துவது, அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய விழாக்களுக்கு காவல்துறையினரை அணுகி பர்மிஷன் வாங்குறது, அவங்கள கூப்பிடுறது. ஸோ அங்கே ஆள் நடமாட்டங்களை உருவாக்கி கொண்டே இருந்தாக்க இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்காது. ஒன்று இது. இதுக்கப்புறமா அங்கே லைட்டு, அதாவது வந்து தெருவிளக்குகள் வந்து நிறைய இல்லாமல் இருக்குது. அந்த தெருவிளக்குகளை அந்த ஏரியாவுடைய கவுன்சிலரோ இல்லை அந்த ஏரியாவோட எம்எல்ஏவோ சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய தெரு விளக்குகளை வந்து சரி செய்து வெளிச்சம் இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலே குற்றம் நடப்பது கொஞ்சம் தவறாகும், நடக்காமல் தடுக்கப்படும். ஏன்னா வெளிச்சம் இருந்ததுன்னா ஆள் நடமாட்டம் வரும், ஆள் நடமாட்டம் வந்தால் குற்றம் செய்ய முடியாது. ஸோ குற்றங்களை தடுக்கிறதுக்கு இதெல்லாம் வழிகளாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு காவல்துறை மாத்திரமோ அல்லது நீதிமன்றம் மாத்திரமோ செய்ய இயலாது, பொதுமக்கள் சேர்ந்து செய்ய வேண்டும். அதுவும் ஒரு கோயம்புத்தூர்ன்றது ஒரு பெரிய ஹப், ஒரு தொழிற்சாலை நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹப். நிறைய கோவை முக்கியமான கல்லூரிகள் இருக்குது, முக்கியமான இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நடத்தக்கூடியவர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல தன்னை முன்னிலைப்படுத்தி அவங்களுக்கு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்ஸ்னு ஒரு ப்ரோக்ராமே இருக்குது. அதன் மூலிமா என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான இடங்களை வந்து சீராக்குவது, இல்லை ஒரு விளக்குகள் போட்டு தருவது, அல்லது சிசிடிவி கேமராக்களை அமைத்து அது ஒழுங்காக முறையில் பராமரிக்கப்படுவது, மேலும் அங்கங்கே வந்து காவல்துறையோட பதாகைகளை வைப்பது, அவசர காவல் உதவிக்கு இந்த பதாகைகளை வைப்பது, ஏதாவது இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது இப்படிப்பட்ட குற்றங்கள் வந்து தடுக்கப்படும். குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் ஆயிரம் பேசுறாங்க, குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்க வேண்டிய காரணிகள் தான் முதல்ல முக்கியம். இதுல வந்து இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம்னு பிரிச்சு பார்க்க முடியாது. எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலுமே மக்கள் விழிப்புணர்வோடு செயல்பட்டால் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட குற்றங்கள் வந்து தடுக்கப்படும். எங்க இன்னைக்கு காவல்துறையில வந்துட்டு மகளிர் காவல்துறை அமைப்புகள் வந்துட்டு நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கங்க. பப்ளிக் வந்துட்டு அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் தராங்க, நிறைய பேம்ப்ளெட்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க, ப்ளஸ் அந்தந்த ஏரியாவில் போய் நடத்தி காட்டுறாங்க. ஒரு குற்றம் நடக்குதுன்னா தன்னை எப்படி தற்காத்து கொள்வது, பெண்கள் வந்து தன்னை எப்படி தற்காத்து கொள்ளலாம், சின்ன சின்ன விஷயங்கள், தன்னுடைய பேக்கெட்டில் வந்து ஒரு மிளகாப்பொடி வச்சிருக்கிறதோ, இல்லை ஒரு சின்ன சின்ன பேனா, இல்லை ஒரு சின்ன நைஃப் வச்சிருக்கிறது, இல்லை ஒரு ஊசி வச்சிருக்கிறது. காவலன் SOSன்னு ஒரு ஆப், அந்த பொண்ணு ஒன்றுமே வேண்டாம், காரில் அவனுக்கு வந்து அந்த காரை உடைக்கும் போது கையில் மொபைல் இருந்திருக்கும். காவலன் SOS app இருந்ததுன்னா அதை ப்ரெஸ் பண்ணியிருந்தாலே போதுமே, கண்டிப்பாக வருவாங்க. இன்னொன்று என்னென்னா, ரோந்து பணியில் இருக்கக்கூடிய காவலர்களும் மனிதர்கள் தான், அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. என்னதான் அவங்க அந்த ஏரியாவில் ரோந்து பணியில் பணிக்காக வைக்கப்பட்டிருந்தாலும் எப்பவும் தெருவிலேயே சுற்றிட்டு நின்றுட்டு இருக்க முடியாது இல்லையா? அவங்களுக்கும் வந்து சாப்பிடணும், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், இதெல்லாம் இருக்கும். அவங்களோட பர்சனல் திங்ஸ் எல்லாம் இருக்கும், பாத்ரூம் போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க கொஞ்சம் ஒதுங்கி போகும்போது அதை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டு மாதிரியான குற்றவாளிகள் வந்து செயல்படுவாங்க. அதனால அங்கே போலீஸ் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, போலீஸ் இருந்திருப்பாங்க கண்டிப்பாக. போலீஸ் அதன் பிறகு வந்ததுனால தான் உடனே காலில் சுட்டு அவங்கள பிடிச்சிருக்காங்க, சரியா? ஸோ காவல்துறையின் சீரிய நடவடிக்கைகள், நிறைய விழிப்புணர்வு முகாம்கள் நடத்துகிறாங்க, ஸ்கூல்ஸில், காலேஜஸில், பப்ளிக் பிளேசஸில் எல்லாமே பண்ணுறாங்க. இதை மக்கள் வந்து சரியான முறையில் எடுத்துக்கணும். இன்னும் கோவை, கோயம்புத்தூர் போன்ற மாநகரங்களில் பார்த்திங்கன்னா ஒரு சில கிராமங்கள் இருக்குது. அந்த மாதிரியான சைட்லலாம் பார்த்திங்கன்னா பெண்களை வந்து கொஞ்சம் அதிகமாக அவங்க பேசினாலே வந்துட்டு அவங்கள மரியாதை இல்லாதவங்கன்னு பேசக்கூடிய ஆட்கள்லாம் கூட இருக்காங்க. ஸோ பெண்களை வந்து பெண்கள் தான் வந்து தாழ்த்துறாங்களே தவிர ஆண்கள் தாழ்த்துறது இல்லை. இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறதுக்கு பெண்களுக்கு வீட்டில் வந்து பெற்றவர்கள் ஓப்பனாக பேசி சொல்லித்தரணும். நீங்கள் இந்த டயத்துக்கு போகாதீங்க, எவ்வளோ நீ படிச்சிருந்தாலும் என்னதான் கராத்தே, ஜூடோ, சிலம்பம் எல்லாம் கற்றுட்டு இருந்தாலும் அதெல்லாம் வேலைக்காகாது, நீ எதா இருந்தாலும் 9 மணிக்கு மேலே வாசப்படி தாண்டி வெளியில் போகாத அப்படின்ற ஒரு கட்டுப்பாடை கொடுக்கணும். இது வந்து பெண்ணை வந்து அடிமைப்படுத்துவதுன்றது கிடையாது. பெண் தன் மானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கான வழிமுறைகள். ஏன்னா இன்னைக்கு நிறைய குற்றங்கள் வரும். ஏன்னா எப்போ வந்து ஒரு எக்கனாமிக்கல் கிரைசிஸ் ஒரு நாட்டிலேயோ இல்லை ஒரு ஸ்டேட்லேயோ வர ஆரம்பிக்குதுன்னா அந்த இடத்துல குற்றங்கள் அதிகமாகும். பண தேவைகள் அதிகமாகும் போது குற்றங்கள் அதிகமாகும். அன்எம்ப்ளாய்மெண்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பண தேவை தேவைப்படுது. நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போகுது. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? வேலை வெட்டி இல்லாதவன் என்ன பண்ணுவான்? அடுத்தது பணம் சம்பாதிக்கிறதுக்கான குறுக்கு வழிகளை ஏற்படுத்துவான். இப்படி தான் குற்றங்கள் உருவாகுது. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னாக்க பெண்கள் முன் வந்து தனக்குள் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளணும். நீ காதலி வேண்டான்னு சொல்லலை, கல்யாணம் பண்ணிக்கோ, ஊர் சுற்றி என்ன வேணா பண்ணி, எதா இருந்தாலும் உனக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்டட் டைம் வச்சுக்கோ.
கரெக்டாக என்னதான் ஆணுக்கு பெண் சரிசமன் நிகாரன்னு சொன்னால் கூட, நம்ம அதாவது நிகரானவர்கள்னு நம்ம சொன்னால் கூட, ஒரு ஆண் வந்து இன்னைக்கு வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு ஆண் நினச்சாருனாக்கா ஒரு அன்றவரோட வெளியில் படுத்து தூங்க முடியும். ஒரு பொண்ணு படுத்து தூங்க முடியுமா? கொம்பில் துணியை சுட்டினாலும் விலக்கி பார்க்கும் உலகமே இந்த உலகம். அப்படி இருக்கும்போது அதனால தான் சொன்னாங்க, பாடையிலையும் உண்டு பெண்ணுக்கு பழுது. அப்போ பெண்ணோட பாடையை எடுத்து செல்வதற்கு கூட பாதுகாப்பு தேவைப்படுகிறதுன்றதை வந்து ஆணித்தனமாக சொல்கிறார்கள். காந்தி சொன்னார், எந்த ஒரு பெண் அத்தனை நகையை போட்டுக்கொண்டு நள்ளிரவில் நடந்து செல்கிறாளோ அன்றே உண்மையான விடுதலை வந்தது என்று. விடுதலை வந்தாச்சு, ஆனா அந்த விடுதலையை முறையா உபயோகப்படுத்த வேண்டிய தன்மை யார்கிட்ட இருக்குன்னா பெண்கள் கிட்ட இருக்கு. கண்டிப்பா அந்த பொண்ணு மெடிக்கல் கொண்டு போயிருப்பாங்க, கொண்டு போய் அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் பண்ணி அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸோ அதெல்லாம் இது பண்ணியிருப்பாங்க. பட் என்னதான் எல்லாமே பண்ணினாலும், எவ்வளோ கவுன்சிலிங் கொடுத்தாலும் மூளையில் பட்ட அடியை யாராலும் மாற்ற முடியாது. அந்த நேரத்தில் அவள் துடித்த வேதனை, அவள் அனுபவித்த வேதனை, அவள் தன்னை தற்காத்து கொள்ள செய்த முயற்சிகள் வீணாய் போனது, இதெல்லாமே அவளை ரொம்ப வேதனைப்படுத்தும். ஆனால் இதுக்கப்புறம் அந்த பெண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றத அவளோட உடனே ஒருத்தன் பயணிச்சா பாருங்க, ஒரு பையன், அவன் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அவனோட நம்பிக்கையில தான் இவன் அங்கே போயிருக்கான். கரெக்டா? அவனையே அடிச்சு போட்டு இவளை தூக்கிட்டு போறான்னா அப்போ அவனுக்கு வந்து அவளை காப்பாற்றக்கூடிய திறமை இல்லைன்னு தானே அர்த்தம். இது வந்து சினிமா கிடையாது. ஹீரோ வந்து எழுந்திரிச்சு போய் அடிச்சு கொல்றதோ பண்ணுறதெல்லாம் பண்ண முடியாது. ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அவங்க கொலை குற்றவாளிகள், ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள். அப்போ அவங்க கையில் கண்டிப்பாக ஆயுதங்கள் இருந்திருக்கும். இவன் என்ன பண்ணிருக்கணும், அவனுக்கு அங்கேருந்து வரானுங்கன்னு பார்த்ததுங்க வண்டியை கிளப்பிட்டு உடனே ஓடி இருக்கணும். அது இல்லாமல் அதுக்கப்புறமா உட்காந்துருந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு முதல்ல பார்க்கணும்ல. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை? இப்படிப்பட்ட ஒதுக்குப்புறமான இடத்துக்கு ஒருத்தங்க போகிறாங்கன்னா எதுக்கு போகணுங்க? அங்கே என்னங்க ரீசனு? நீ காலேஜில் பேசாததான் அங்கே போய் பேச போகிறதில்ல, ஃபோனில் பேசாததான் பேச போகிறதில்ல, நைட்டெல்லாம் பேசுகிறீங்க, ஃபோனில் பகலெல்லாம் பேசுகிறீங்க. அப்போ இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு அடிக்கடி போய் சந்திக்கிறீங்க, காருக்குள்ளேயே உட்காந்து பேசுகிறீங்கன்னா என்ன பேசுவீங்க காருக்குள்ளே உட்காந்து? அப்போ என்ன இருக்கும் பேச்சு? அப்போ 11 மணி வரைக்கும், அதாவது இருட்டி போகிறத கூட தெரியாத அளவுக்கு உட்காந்து மதிமயக்கத்தில் இருக்காங்கன்னா அப்போ அவங்க எப்படிப்பட்ட ஸ்டேட்டஸில் இருந்தாங்க? அவங்க ஏதாவது கன்சியூம் பண்ணியிருந்தாங்களா? இல்லை அவங்களுக்குள்ள வேற ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது ஒரு காம களியாட்டங்கள் நடத்தப்பட்டிருந்ததா? இல்லை அதை பார்த்துக்கிட்டு இருந்தவன் இவன் வந்து டெம்டாகி வந்தானா? அலோனாக இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு கார் நிற்குதுனாக்கா வந்து பார்ப்பானுங்க, அது கிளாஸ் ஏற்றிருக்கு, கண்டிப்பாக லாக் ஆகிருக்கும். அப்போ உனக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. அவன் தூரத்துலேருந்து வரும்போதே பார்த்து நீ வண்டியை நகர்த்திருக்கலாம். அவன் கிட்டக்க வந்து அந்த கண்ணாடியை உடைக்க போகிறதுக்கு முன்னாடி நீ வண்டியை ரைஸ் பண்ணியாவது அட்லீஸ்ட் நீ நகர்த்திருக்கலாம். இல்லையா கையில் மொபைல் இருந்தது, உடனே ஃபோன் அடிச்சிருக்கலாம். இத்தனையும் விட்டுட்டு நீ ஏன் அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாங்க அவங்க? அவன் அடிக்கிற அளவுக்கு எதுக்கு நின்றுட்டு இருந்தாங்க? அவனை அடித்து போட்டுட்டு இவளை தூக்கிட்டு போகிற அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ என்ன ரீசன் அது? பாலியல் வன்கொடுமை செக்ஷன் கண்டிப்பாக வரும். அதோட வந்துட்டு இது கொலை முயற்சி அடிச்சிருக்காங்க இல்லையா, அது கண்டிப்பாக 307 அது வரும். கேங் ரேப்பு எல்லாமே சேர்ந்து தான் வரும்.
ஏதாவது எந்த செக்ஷன்ல போடுறாங்க என்ன ஏதுன்றது முக்கியம் இல்லைங்க. தண்டனை கண்டிப்பாக உண்டு. அவன் ஒன்றும் புதுசாக ஜெயிலுக்கு போகிறவன் கிடையாது. ஏற்கனவே கொலை குற்றவாளின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அவன் மேலே பல வழக்குகள் இருக்கு. அவனுக்கு 10ஓட 11 அத்தோட இது ஒன்று அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவன் திருப்பி ஜெயிலுக்கு தான் போக போகிறான். பட் இந்த மாதிரியான வழக்குகளில் வரக்கூடியவர்களை நீதிமன்றங்கள் தூக்கு தண்டனை கேட்டால் நம்ம சொல்லுவோம், நம்ம டெமோக்ரஸி ஜனநாயக நாடு, இங்கே தூக்கு தண்டனை கிடையாதுன்னு சொல்லுவோம். தூக்கு தண்டனை மாதிரியான கடும் சட்டங்கள் கொண்டு வந்து கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டாலொழிய இப்படிப்பட்ட குற்றங்கள் வந்துட்டு என்னது தடுக்கவே முடியாது. இங்கே நம்ம சட்டத்தில் குற்றவாளிக்கும் ஒரு வழி இருக்குது காப்பாற்றிக்கிறதுக்கு, என்ன குற்றத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் ஒரு வழி இருக்குது. இந்த மாதிரியான வழிகள் இருக்கும்போது இப்போ பாருங்களேன், அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. கண்டிப்பாக அவனுக்கு பெயில் எடுக்கிறதுக்கு ஒரு 4 வக்கீல் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. பார் கவுன்சில் இதை முடிவெடுக்கணும். இப்படிப்பட்ட கொடுமையான வன்புணர்வுகளை செய்யக்கூடியவர்களுக்கு பார் கவுன்சில் வந்து ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் பண்ணணும். இந்த மாதிரியானவங்களுக்கு வந்து பெயில் எடுக்க வரக்கூடாதுன்னு. அப்படி அவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களோட என்ரோல்மெண்ட்டை கேன்சல் பண்ணணும்னு வரணும். ஏன்னா அப்போதான் வந்து இந்த குற்றங்கள் எல்லாம் தடுக்கப்படும். இப்போ பாருங்க, அந்த திருச்சி சம்பவத்தில் இது வரைக்கும் இன்னும் வந்துட்டு வெளியிலேயே வந்து சொல்லலை, யார் அவன் என்ன ஏது எந்த விதமான விவரமும் சொல்லலை. சொல்லாமல் ஒரு தனிமையான இடத்துல வச்சு ஒரு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு எப்படிங்க முடிவு வரும்? இது யாரோட பின்னணி இருக்குது, என்னென்ன பின்னணி இருக்குன்றதெல்லாம் தெரியணும்ல. தெரியாது. அதாவது சாதி சமயம் சார்ந்த ஒரு பின்னணி உள்ளதா, இல்லை அரசியல் புலமுள்ள ஒரு பின்னணி உள்ளதா, இல்லை பணம் சம்மந்தப்பட்டது ஒரு பின்னணி உள்ளதா? வெறுமனே ஒரு ரேப்புக்காக மாத்திரம் ஒருத்தன் வந்து இதெல்லாம் பண்ண மாட்டான். அப்போ ஏதாவது ஒரு காரணிகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டிருக்கணும். இவங்க அடிக்கடி அந்த இடத்துக்கு போயிருக்கணும். அந்த இடத்துக்கு இவங்க வர்றதை, ரொம்ப நேரம் உட்கார்றதை எல்லாத்தையுமே வந்து கண்காணிப்பு பண்ணி, ஓகே இதுக்கு கரெக்டாக இப்படி ஒரு ஸ்கெட்ச் போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்றத இது பண்ணியிருக்கணும். இன்னொன்று, காவல்துறை ஆய்வாளர்களாகட்டும் காவல்துறை காவலர்களாகட்டும் இவங்க எல்லாருக்குமே தெரியாமல் எந்த குற்றவாளியும் வந்து அந்த மாதிரியான இடங்கள்லாம் சுத்த முடியாது. ஏன்னா அவங்க லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. எல்லா ஸ்டேஷன்லையுமே ஒரு லிஸ்ட்டு உண்டு. யார் யார் செயின் ஸ்நாச்சர்ஸ், எவன் எவன் வீடு புது திருடுறவன், எவன் எவன் ரேப் பண்ணுறவன், எவன் எவன் கொலை பண்ணுறவன் லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. எல்லாமே இருக்கும் அவங்க கிட்டக்க. அப்போ இது வந்து அவங்களுக்கு தெரியாமல் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. இவங்க இருந்திருப்பாங்க, ஆனால் வந்து இவங்களுக்கு தெரியப்படாமல் வேற ஒரு ஏரியாவில் இவங்க இருந்திருப்பாங்க, அவங்க வேற ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க. ஸோ காவல்துறை சுற்றி போயிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஏர்போர்ட் ஏரியான்றாங்க. இப்போ ஏர்போர்ட் ஏரியானா ஏர்போர்ட் கிட்டக்க அப்போ பாதுகாப்பு நடவடிக்கை இல்லாமல் இருக்குமா? இதே ஏர்போர்ட்ல எத்தனையோ விஐபிஸ் வந்து இறங்குறாங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு குற்றவாளி ஏதோ ஒரு தவறான செயலை செய்யறான்னு வச்சுக்கோங்க, அதனால அந்த விஐபிக்கு உயிர் பாதிப்பு வருதுன்னா இன்னைக்கு அரசாங்கம் சும்மா இருந்துருமா, இல்லை காவல்துறை சும்மா இருக்குமா? உடனே நடவடிக்கை எடுத்து உடனே சிசிடிவி போடு, லைட்ஸை போடு, எல்லாம் பண்ணு, தெருவை சரி பண்ணு, எல்லாம் பண்ணுவாங்கல்ல. அப்போ இது இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இதை வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அது எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட கொடும் சம்பவத்தை தடுக்க ஆட்சியாளர்கள் முன்வந்து நடவடிக்கைகளை எடுப்பதோடு அல்லாமல் காவல்துறைக்கு முழு வீச்சில் செயல்படுவதற்கான அதிகாரத்தை தர வேண்டும். அதுதான் மெயின்.
ஒரு நேர்மையான ஆஃபீஸர் இருப்பார், அவருக்கு அந்த குற்றத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். அந்த குற்றத்தை வந்து அவர் தடுக்கிறதுக்கோ இல்லை அந்த குற்றத்தை வந்து வெளியில் கொண்டு வருவா அவர் முயற்சி பண்ணுவார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில காவல் அதிகாரிகள் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. என்னை மீறி நீ என்ன போகிறது, ஈகோ, என்னை மீறி நீ போகக்கூடாது, நான் தான் ஆஃபீஸர். இப்படிப்பட்ட செயல்பாடுகள் எல்லாம் இல்லாமல் எந்த பக்கத்திலேருந்து குற்றம் பற்றிய செய்திகள் வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்தாலும் அது எந்த காவலராக இருந்தாலும், கடைநிலை காவலராகட்டும் இல்லை உயர்நிலை காவலராகட்டும், யாராக இருந்தாலுமே அவர்களுக்கான அந்த அதிகாரத்தையும் முன்னுரிமையும் கொடுத்து அரசாங்கமும் காவல்துறையும் செயல்படணும்னு நான் சொல்லுவேன். நீதிமன்றங்கள் சட்டங்களை கடுமையாக்கி கொடுக்குது. ஆனால் நீதிமன்றங்கள் விரைந்து இம்மாதிரியான வழக்குகள் தீர்ப்புகளை அளித்து இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அடுத்தவன் வந்து அப்படிப்பட்ட தண்டனையை செய்யறதுக்கே பயப்படணும். அந்த மாதிரி செய்யணுன்றது தான் தாழ்மையான வேண்டுகோள். பெண்கள் வந்து கல்வி கற்க போகக்கூடிய பெண்கள் கல்வியில் மாத்திரமே கவனத்தை செலுத்தணும். காதல்ன்றது தேவையில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். காதல்ன்றது வந்து தன்னை அறியாமல் வரக்கூடிய ஒரு உணர்வுன்னே வச்சுக்கோங்களேன், ஒரு இனக்கவர்ச்சியில் வரக்கூடிய ஒரு உணர்வுன்னு வச்சுக்கோங்களேன். தனக்கான உரியவனை தேர்ந்தெடுப்பதில் தவறில்லை, ஆனால் அது முறையானதாக இருக்கணும். ரெண்டாவது, தன்னுடைய குடும்பத்திற்கு அறிமுகமானவனாக இருக்க வேண்டும். அனார்மஸான பர்சன்ஸ் கிட்ட போய் காதல் பண்ணுறதோ இல்லை இந்த இன்ஸ்டாகிராமில் பார்த்து லவ் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் பார்த்து லவ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனம். இதெல்லாம் வந்து ஏமாற்றிட்டு ஓடிடுவாங்க. எது நடந்தாலுமே பாதிப்பு பெண்ணுக்கு தாங்க, ஆணுக்கு கிடையாது. ஆணின் சுகம் 5 நிமிடம் போயிடுவான், பெண் தான் பாதிக்கப்படுறா. சமுதாயத்தில் அவல நிலையில் தள்ளப்படக்கூடியவள் யார் என்று கேட்டால் பெண் தான். அப்படி இருக்கும்போது அந்த பெண் தன்னை வந்து பாதுகாத்துக்கணும்னா அவதாங்க முன்னெச்சரிக்கை எடுக்கணும். கல்வியை வந்து உயர்தரமாக கொடுக்கக்கூடிய நாடு நம்ம நாடு. இன்னைக்கு இல்லை, ராமாயண காலத்திலேயே வந்துட்டு ஜனக மகாராஜா வந்துட்டு பெண்களுக்கு கல்வி கொடுக்கணும்னு முதல் முதல்ல வந்து கார்கி வாச்சக்னமி என்ற ஒரு வாத்தியாரை வச்சு பாடசாலையை அமைத்தவர் அவர் தான். அப்போ கல்வின்றது இன்னைக்கு வரல பெண்களுக்கு, அந்த காலத்துலேருந்தே வந்தாச்சு, வேத காலத்துலேருந்தே வந்தாச்சு. அப்போ அப்படிப்பட்ட கல்வியை பெறக்கூடிய பெண்கள் சுய நினைவோடும் சுய அறிவோடும் தன் குடும்பத்தின் ஒழுக்கம், தன்னுடைய பண்பாடு, கலாச்சாரத்தை உணர்ந்து செயல்பட்டு ஆடை அணியும் போதும் அதற்கேற்ற வரையில் அணிய வேண்டும். இன்னைக்கு பெண்கள் போடுற ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாகரிகம்ன்ற பேர்ல ரொம்ப கேவலமாக இருக்குங்க. அதுவும் ஃப்ரைடேஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நைட் ஃபீவர்னு சொல்கிறாங்க. இந்த ஃப்ரைடே நைட்டு சாட்டர்டே நைட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கர மோசமாக போகுது. நிறைய இடங்கள்ல ரெஸ்டோ பாரு, நிறைய இடங்கள்ல பப்பு, இதுலலாம் வந்துட்டு தெரிஞ்சும் தெரியாமலும் வந்துட்டு நிறைய கொக்கைன், ஹெராயின் மாதிரி போதைப் பொருட்கள் வந்து பெண்கள் உட்கொள்கிறாங்க. பெண்கள் குடிக்கிறாங்க நிறையா. அப்போ குடிக்கும்போது அவங்க தன்னிலையை இழந்துடுறாங்க. தன்னிலையை இழம்போது கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆண்மகன் அவளோடு இருக்கக்கூடியவன் எந்த அளவுக்கு கட்டுப்பாடாக இருந்தாலும் பெண் வலிமைக்க போய் விழும்போது ஆணும் அதை சேர்ந்து எடுத்துக்கொள்கிறான். அப்படிதான் நடக்குது குற்றம். ஸோ தன்னை பாதுகாக்க வேண்டிய உரிமை யாருக்கு இருக்கு? பெண்ணுக்கு இருக்கு.
நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரத்தில் தலை சிறந்தது இந்தியா. பாரதம் வந்து தலை சிறந்தது. அப்படிப்பட்ட இந்த இந்தியாவில் பெண்கள் தனக்கான உரிமைகளை முறையாக செயல்படுத்திக் கொள்ள வேண்டும். முறையான விதத்தில் தன் வாழ்க்கை நிலையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நாகரிகமும் பண்பாடும் கலாச்சாரமும் உதவி செய்யுமே தவிர கலாச்சார பண்பாடை சீரழிக்கும் வகையில் இவங்க நடந்துக்க கூடாது. நாகரிகம்ன்ற பேர்ல அதை பண்ணக்கூடாது, உரிமைன்ற பேர்ல அதை செய்யக்கூடாது, விடுதலைன்ற பேர்ல அதை செய்யக்கூடாது. அதை இல்லாமல் செயல்பட்டால் தான் பெண்கள் தன்னை தற்காத்து கொள்ள முடியும். மற்றபடி கையில் கத்தியோ இல்லை துப்பாக்கியோ வச்சுட்டு போகிறதுனாலலாம் வந்துட்டு ஒருத்தரை ஷூட் பண்ணியோ இல்லை கத்தியில் குத்தியோலாம் சாகடிக்க முடியாது. ஒரு ரெண்டு ஆண் சேர்ந்து ஒரு பெண்ணை பலாத்காரம் பண்ணும்போது எவ்வளோதான் வீரமானவளாக இருந்தாலும் முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான் கதை. அதெல்லாம் வந்து சினிமாவில் நடக்கும், அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நடக்காது. அதனால பெண் தன்னை கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம் சார்ந்த குடும்பத்தில் வரக்கூடிய பெண்கள் எல்லாருமே அப்படி தான் வராங்க. தாய் தகப்பன் அப்படி தான் பெற்று வளர்க்குறாங்க. ஒரு ஒரு பெண்ணையும் பெற்று வளர்க்கும் போது ஒரு ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு கனவு உண்டு. அந்த கனவை மனதில் ஏற்றி காதலாக இருந்தாலும் பெற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக வாழ்க்கையை அமைத்துக்கொண்டு சீரான வழியில சிறப்பற்று வாழணும். நன்றி, வணக்கம்.